வணக்கம் நண்பா, நான் உங்கள் திண்டுக்கல் சதீஸ். நம்ம ipl டீமில் ஒவ்வொரு டீமை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம preview போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க கொண்டு வந்து போய் நம்ம சேனல் சர்ச் பண்ணி பாருங்கள். csk, RCB, mumbai, srh, பஞ்சாப்னு kkr எல்லா டீமுக்குமே போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம கடைசியாக ரெண்டு டீம் பார்க்க போகிறோம். அந்த டீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்க்க போகிற டீம் வந்து Gujarat Titans. So Gujarat Titans வந்து ஃபர்ஸ்ட் வந்த புதுசுலேயே வந்து கப் அடிச்சாங்க. நெக்ரா தமிழ்ல ஹர்திக் பாண்டியா கேப்டன் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அது மொத்தமாகவே மாறிடுச்சு டீமே. அதாவது ஹர்திக் பாண்டியா அங்கேருந்து போயிட்டார், அப்புறம் நெக்ரா மட்டும் தான் இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் போன வருஷம் அவங்க வந்து சுமாராக தான் ஆனாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து gujarat Titans வந்து எப்படி இருக்கு டீம், அவங்க யார் யார் ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க, அவங்க ஆக்ஷனில் வந்து என்னென்ன பண்ணியிருந்தாங்க, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் பாரு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து சுப்மன் கில்லா போட்டிருக்காங்க. இப்போ சாம்பியன்ஸ் டிராஃபியில் நல்லா ஓரளவுக்கு ஆடி இருந்தார். அவர் இந்தியன் கண்டிஷனில் வந்து சூப்பராகவே ஆடக்கூடிய பிளேயர் தான். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் கோச் வந்து ஆஷிஷ் நெக்ரா வந்து எப்பயுமே வந்து ஒரு ஆன் ஃபீல்டில் சுற்றிக்கிட்டே இருப்பார், கிரவுண்டை சுற்றி வந்து இது பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அவரும் வந்து நல்ல டேலண்டான ஆள் தான். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அவங்க ஷெடியூலை முதல் என்னென்னு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு அடுத்து உள்ளே போவோம். அவங்க ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி மார்ச்சில் தான் அவங்களுக்கு வந்து ipl first match start ஆகுது. அவங்களுக்கு யார் கூடனா பஞ்சாப் கிங்ஸ் கூட ஹோமில் தான் ஆடுறாங்க. அடுத்து gujarat வந்து ஹோமில் அகமதாபாத்லேயே வந்து mumbai க்கு எதிராக ஆடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆர்சிபி கூட வந்து சின்னசாமி ஸ்டேடியம் ஆடுறாங்க. srh கூட வந்து ஹைதராபாத்தில் ஆடுறாங்க. அப்புறம் திரும்ப ஹோமுக்கு வர்றாங்க gujarat Titans கூட. gujarat Titans வந்து ஆர்ஆர் கூட மோதுறாங்க. ஸோ அடுத்து எல்எஸ்ஜி கூட மோதுறாங்க. அடுத்து திரும்ப டிசி கூட மோதுறாங்க. ஸோ இப்படி தான் ஒரு ஃபஸ்ட்டு 5-6 match. இது எதுக்கு நான் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த ஷெடியூலில் அவங்களுக்கு வந்து நிறையா கேப் இருக்குது. ஒரு மேட்ச்சுக்கு ஒரு match நல்லா டைம் இருக்குது. அதனால வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா ட்ராவலுக்குலாம் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன். ஸோ 25, 29 அப்படி தான் முதல் ரெண்டு match கிட்ட 4 நாள் இருக்குது. அடுத்து வந்து ஒரு 3 நாள் இருக்குது. 2ஆம் தேதி அடுத்த match, அதுக்கப்புறம் ஒரு 6ஆம் தேதி தான் match, அதுக்கப்புறம் ஒரு 9ஆம் தேதி match, அப்புறம் ஒரு 12ஆம் தேதி match, அதுக்கப்புறம் ஒரு வாரம் விட்டு அப்புறம் 19ஆம் தேதி வந்து gujaratுக்கும் டிசிக்கும் match நடக்குது. ஸோ இந்த டைம் உங்களுக்கு ஷெடியூல் வந்து அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஃபேவராக இருக்குது, நல்லா இருக்குது, அவங்களுக்கு வந்து தேவையான அளவு ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. சரி, அவங்க வந்து 2 தடவை யார் யார் கூட மோதுறாங்கன்னு பார்த்துருவோம். ஸோ 2 தடவை அவங்க யார் யார் கூட மோதுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எம்ஐ கூட 2 தடவை மோதுறாங்க, அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட 2 தடவை மோதுறாங்க, அப்புறம் srh கூட 2 தடவை மோதுறாங்க, அப்புறம் எல்எஸ்ஜி கூட 2 தடவை மோதுறாங்க, அடுத்து டிசி கூட 2 தடவை மோதுறாங்க. ஸோ இதில் இந்த டீம் கூடலாம் வந்து அவங்க 2 2 தடவை மோதுறாங்க. மிச்ச டீம் கூடலாம் வந்து ஒரு ஒரு தடவை மோதுறாங்க. So already group A group பிங்கிறத பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க சேனல் போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்கள் ஸ்குவாடை பார்த்துருவோம். ஸ்குவாடை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக பிளேயிங் லெவனுக்குள்ள போயிடும். ஸோ ஸ்குவாடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேட்டர்ஸ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சாய் சுதர்சன் ரிட்டர்ன் பண்ணியிருந்தாங்க. அடுத்து ஷாருக் கான் வந்து எடுத்திருந்தாங்க. சுப்மான் கில் ஆல்ரெடி கேப்டனாக இருக்காரு. ஸோ விக்கெட் கீப்பரில் பார்த்தீங்கன்னா அனுஜ் ராவத்தை புதுசாக எடுத்திருக்காங்க. ஜாஸ் பட்லரை ஒரு 14 குரோரில் நல்ல ஸ்டீலாக வந்து ஆக்ஷனில் எடுத்தாங்க. ஸோ கன்ஃபார்மாக அது ஒரு நல்ல பிக்கு தான். அடுத்து Kumar Kushagra under 19 player, international player, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து ஆல்ரவுண்டரில் பார்த்தீங்கன்னா அர்ஷத் கான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சில ipl டீமில் வந்து சில மேட்சுகள் ஆடி இருக்காரு. அடுத்து வந்து கிளென் பிலிப்ஸ் எடுத்துங்க. இப்போ நியூசிலாந்தில் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் எல்லாரும் பேசுகிற ஒரே ஆளு கிளென் பிலிப்ஸ். ஸோ அந்த கிளென் பிலிப்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மிடில் ஆர்டருக்கு அந்த அவர் கிளென் பிலிப்ஸ் வந்து கரெக்டாக சூட் ஆகுவார்னு எனக்கு தோணுது. ஸோ அடுத்து வந்து ஜெயந்த் யாதவ் நமக்கு தெரியும், இந்தியன் டீம்லேயே ஆடினவர். அடுத்து கரீம் ஜனத் ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த சூப்பராக இப்போ நல்ல ஃபார்மில் இருக்காரு. ஸோ அவராக வந்து அந்த ஆல்ரவுண்டரை வந்து எடுத்திருக்காங்க கரீம் ஜனத். அடுத்து மஹிபால் லோம்ரோரும் உங்களுக்கு முன்னாடியே தெரியும், ஆர்சிபி நல்லா ஆடி இருக்காரு, டெல்லிக்கு ஆடி இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மனவர் சுத்தர் அந்த டொமஸ்டிக் பிளேயரு. அடுத்து அவினாஷ் சிந்து அவரும் டொமஸ்டிக் பிளேயரு. ராகுல் திவேதி அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி கீ பிளேயர், ஆல்ரெடி அவங்களுக்கு தக்க வச்சிருந்தாங்க. ஸோ அடுத்து வந்து ரூதர்ஃபோர்ட், ஷெர்பான் ரூதர்ஃபோர்டு வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்தவர், அவர் வந்து எல்லாருக்குமே பரிச்சயமானவர் தான். அடுத்து வந்து வாஷிங்டன் சுந்தரம் வந்து ipl ஆக்ஷன் வெறும் 3 கோடிக்கு எடுத்தாங்க. நிறைய பேர் வந்து வாஷிங்டன் சுந்தரம் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ அவ வந்து இந்த தடவைனாச்சும் gujarat அவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நெக்ரா வந்து எப்பயுமே ஒரு தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் வந்து மோர் பிலீவ் பண்ணுறாரு, அவங்க நிறையா வாய்ப்பும் கொடுக்குறாங்க. ஸோ நிறையா பிளேயர் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அங்கே ஷாருக் கான், வாஷிங்டன் சுந்தர், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் ஆல்ரெடி இருக்காரு. நல்லா வாய்ப்பு கொடுத்தா அவங்க கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்மன்ஸும் பண்ணுறாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து வாஷிங்டன் சுந்தர் gujarat Titansல ஒரு வாய்ப்பு நல்லா கண்டினியூவாக கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் பார்ப்போம். பவுலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆடின mumbai இந்தியன்ஸ் வந்து ஆடினா ஜெரால்ட் கோட்ஸே எடுத்தாங்க பேக்கப்பாக. இசாந்த் சர்மா வந்து போன வருஷம் நல்ல டீசெண்டாக போட்டாருங்க. ஸோ அவரையும் வந்து எடுத்திருக்காங்க. அது ஒரு நல்ல பிக்கு தான் நான் பார்க்குறேன். அடுத்து ககிசோ ரபடா வந்து 11 கோடி சம்திங் போட்டு எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு முன்னாடி வந்து ஃபாஸ்ட் பவுலிங் இல்லாமல் இருந்துச்சு, சமி மட்டும் தான் இருந்தார். அப்புறம் போன வருஷம் அவரும் இன்ஜுரினால ஆடலை. இப்போ வந்து ரபடா போட்டுருக்கிறது வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜாக இருக்குது நான் பார்க்குறேன். அடுத்து முகமது சிராஜை வந்து எடுத்தாங்க. ஆர்சிபியில் வந்து எல்லாருமே வந்து ஃபீல் பண்ண ஒரு விஷயம்னா முகமது சிராஜ் விட்டுட்டு போனது. ஸோ டிஎஸ்பின்னு சொல்கிற முகமது சிராஜ் வந்து திரும்ப gujarat துக்கு வந்து எடுத்தாங்க. ஆசிப் நகரா வந்து அவரோட ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டாரு. ஏங்க பார்த்துக்கினேன், முகமது சிராஜ், ககிசோ ரபடா ரெண்டு பேரும் வந்து நல்லா போடக்கூடியவங்க. ரபடா வந்து டெத்லேயும் யூஸ் பண்ணலாம், முகமது சிராஜை பவர் பிளேல போட்டுருக்கான். அடுத்து வந்து பிரசித் கிருஷ்ணா எல்லாருக்கும் நல்ல டேலண்டான பிளேயருங்க. அவருக்கு என்ன ஒரு பிரச்சனை, இன்ஜுரி கன்சர்ன் தான் இருக்கும். மற்றபடி அவர் வந்து பிரசித் கிருஷ்ணா வந்து நல்ல டேலண்டான பிளேயர், அவரும் வந்து பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக ஆடக்கூடியவர். அதுக்கப்புறம் ஸ்பின்னுக்கு வந்து சாய் கிஷோர் போன வருஷமே வந்து நல்லா போட்டார். அதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்ல நம்ம ரஷீத் கான், அவர் ஒரு துருப்புச்சீட்டு. ஸோ ரஷீத் கானை வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் குல்வந்த் கெச்ரோலியா இவங்கெல்லாம் வந்து பின்னாடி பெஞ்சில் இருப்பாங்க. ஸோ இதான் வந்து ஓவராலாக உங்கள் ஸ்குவாடு. இப்போ இந்த ஸ்குவாடை வச்சு நான் ஒரு பிளேயிங் லெவலில் போனேன் அல்லது அவங்க இப்படி தான் போவாங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பை நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது இது இருந்தால் நீங்களும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து Gill captain with Jos Buttler wicket keeper opening, அவங்க தான் வந்து ஓப்பனிங் அனுப்பேன். போன வருஷம் வந்து சாய் சுதர்சன் இந்த மாதிரி இந்த வருஷம் சாய் சுதர்சன் வந்து நான் ஒன் டே ஒன் இறக்கி விட்றேன். ஸோ வந்து பட்லரும் கில்லுக்கும் தான் ஓப்பனிங் ஸ்லாட்டை பொருத்தமாக இருக்கும். சாய் சுதர்சன் எங்கேனாலும் ஆடுவார், அவர் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ சாய் சுதர்சன் வந்து ஒன் டே ஒன்ல இறக்கலாம். அடுத்த நாலாவது இடத்துல வந்து நான் வந்து கிளென் பிலிப்ஸ், ஷாருக் கான் இந்த ரெண்டு பேர்த்த வந்து மாற்றி மாற்றி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இறக்குவேன். ஸோ 4ல் ஷாருக் கான், 5ல் பிலிப்ஸ், இல்லை 4ல் பிலிப்ஸ் 5ல் ஷாருக் கான் அந்த மாதிரி இறக்குவேன். அடுத்து ஆறாவது இடத்துல வந்து ராகுல் திவேட்டியா ஃபினிஷிங் ரோடு கண்டிப்பாக அவர் தான் பண்ணணும். நல்லா சைக்கிள் ஆடக்கூடிய கேப்பபிலிட்டி அவருக்கு இருக்குது. ஸோ அது அடுத்து ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர். ஸோ அந்த வாஷிங்டன் சுந்தர் தான் ஒன்றா உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒன்று பிளேயிங் லெவலில் உள்ளே ஆடுவாரா இல்லை இம்பாக்ட் பிளேயரில் கொண்டு வந்து ஆடுவாங்களா எனக்கு தெரியல. அவர் வந்து பிளேயிங் லெவலில் ஆடினா தான் பெட்டர். ஏன்னா அவர் வந்து அவரால் 4 ஓவர் சூப்பராக பவர் பிளேயில் போட முடியும். அதுக்கப்புறம் வந்து பேட்டிங் வந்து பின்னாடி six அடிக்க முடியும். ஸோ இவரை வந்து ஒருவேளை ராகுல் திவேதிக்கு முன்னாடி ஷாருக் கானுக்கு முன்னாடி இறக்குறாங்களா, இல்லை ஷாருக் கான் வந்து ஃபினிஷர் ரோலை வச்சுக்கிட்டு வாஷிங்டன் சுந்தர் இறக்க போகிறான்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வாஷிங்டன் சுந்தரை வந்து இறக்கணும், முன்னாடியே கொஞ்சம் இறக்கி விடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை இவங்க என்ன பண்ணுறாங்க, ராகுல் திவேட்டியாவுக்கு அப்புறம் வந்து இறக்குறாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் அவருக்கு வந்து அவங்க எவ்வளோ பால்ஸ் கிடைக்கும். அவர் ரொம்ப பெரிய பயங்கர சிக்ஸ் சிக்ஸாக அடிக்கிறவர் கிடையாது, ஆனால் நல்லா ஆடக்கூடிய பிளேயர். ஸோ அதனால் அவர் வந்து ஒரு ஃபோர்த் டவுனு அந்த மாதிரி ஆடினா அவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த 10 to 15 ஓவருக்குள்ளே அவர் வந்து இறங்கினார்னா நல்லாவே சூப்பராக அவர் வந்து விக்கெட் சப்போஸ் சரசரன்னு போச்சுன்னா அவரை இறக்கலாம். ஸோ அது வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணுவார். அடுத்து வந்து ரஷித் கான் 8வது இடத்துல என்ன வச்சுங்கன்னா 9ல வந்து ரபடா, 10 சிராஜ், 11 வந்து பிரசித் கிருஷ்ணா. ஸோ இதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு 4 11 பிளேயிங் 11ஆக இருக்கும். அதுக்கப்புறம் இம்பேக்ட் சப் வந்து பார்த்தீங்கன்னா சாய் கிஷோர். இப்போ சிம்னு வேணும்னா நீங்கள் சாய் கிஷோர் ஆல்ரெடி ரஷித் கான் இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் ஆல்ரெடி நீங்கள் உள்ளே ஆடிட்டீங்கன்னா சாய் கிஷோருக்கு போக மாட்டாங்க. மேபி ஏதாவது சேப்பாக்கம் அந்த மாதிரி சின்ன ஸ்பின்னுக்கு எடுபடுற கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாய் கிஷோரை போவாங்க. இல்லைன்னா சாய் கிஷோரை போகாமல் கிளென் பிலிப்ஸே ஓவர் 2 ஓவர் போடலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அடி வாங்குவார். சரி, கிளென் பிலிப்ஸ் 2020 அவர் ஓவர் எப்படி எடுக்கும்னு தெரியாது. ஒன் டே வந்து ஓரளவு டீசெண்டாக போட்டார். ஸோ அதனால் 2020 எப்படி போடுவார்னு தெரியாது. இருந்தாலும் வாஷிங்டன் சுந்தர் ஒரு பக்கம், ரஷித் கான் ஒரு பக்கம் போட்டாலே அவங்களுக்கு 2 ஸ்பின்னர் போதும். அதுக்கப்புறம் ஸ்பீடுக்கு போயிடலாம். ஒருவேளை அவங்க என்ன ஒரு ஸ்பின் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சாய் கிஷோரில் போவாங்க. இல்லை எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு கொஞ்சம் பேட்டிங் வேணும், கொஞ்சம் ஸ்பின் வேணும், மஹிபால் லோம்ரோரில் போகலாம். இல்லை எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பேட்டிங்கே வேணும், சடனாக விக்கெட் ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா அனுஜ் ராவத்தோட போவாங்க. அனுஜ் ராவத் ப்ராமிசிங் பிளேயர், டேலண்டான பிளேயர், ஆல்ரெடி ஆர்சிபிக்கு ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அவரை வந்து நீங்கள் வந்து இம்பேக்ட் பிளேயராக யூஸ் பண்ணலாம். சப்போஸ் அவங்களுக்கு தேவை இருந்தால் ஸ்டார்டிங்கில் விக்கெட்லாம் விழுந்துருச்சு அப்படின்னா இது பண்ணுவாங்க. ஸோ இதுதாங்க உங்களோட டீம். இந்த டீமை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு என்ன தோணுது, அந்த டீமை பொறுத்தவரைக்கும் இருக்கிற ஆளை வச்சு இப்படி தான் பண்ண முடியும், இந்த இப்படி தான் பிளேயிங் அனுப்ப முடியும். ஏன்னா உங்களுக்கு ஒரு வேற யாரும் ஃபாரின் பிளேயர்ஸ் பெருசாக இல்லைங்க. அவங்களுக்கு யாரை எடுக்க போகிறாங்க எடுத்திருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் நெக்ரா வந்து இந்தியன் பவுலர்ஸாக எடுத்திருக்காரு. ஓகே, சாய் கிஷோர், பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ் எல்லாத்தையும் எடுத்தாங்க. ரபடா வந்து ஓகே, ஒரு ஃபாரின் பிளேயரை எடுத்துட்டாங்க. ஆனால் பேட்டிங்கில் யார் இருக்கா அதுதான் எனக்கு பிரச்சனை. இந்தியன் பேட்டர் தான் இருக்குது. இந்த டீமை பார்த்தா பேப்பரில் பார்த்தா ஒன்றும் பெருசாக அதிரி புதிரியாக இப்போ மற்ற டீமை கம்பேர் பண்ணுற மாதிரி இந்த டீம் அப்படி இருக்காது. ஆனால் என்னமோ தெரியல, இந்த டீம் வந்து ஓரளவு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்களோ அப்படின்னு தோணுதுங்க. ஸோ ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க அப்படி தான் எடுத்திருக்காங்க. விஜய் சங்கர் அந்த மாதிரி ஆளை வச்சு தான் அவ்வளோ தூரம் கொண்டு வந்து அவங்க கடைசியில் உள்ளே வந்து கப்பு கூட அடித்தாங்க. ஸோ அந்த கப் அடிச்சதுக்கெல்லாம் கூட அதை டீசெண்டாக ஆடிருக்காங்க, மற்ற டீமை விட டீசெண்டாக ஆடிருக்காங்க. ஆனால் பேப்பர்ஸில் நிறைய நல்ல பெரிய பெரிய நேம் இருக்காது. ஸோ அதுதான் அந்த gujarat Titans அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். ஸோ எல்லாருமே வந்து அந்த நெக்ராவோட கைடன்ஸில் ஸோ ஒருவேளை நல்லா நல்லா பண்ணி கிளிக் ஆச்சுன்னா கண்டிப்பாக இவங்க வந்து 5வது இடத்துல வரைக்கும் வந்துருவாங்க. ஆனால் பிளே ஆஃப்குள்ளே வரமாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னடா அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஆமாங்க, எனக்கு தெரிஞ்சு இவங்க 5வது இடத்துக்கு தான் வருவாங்க. இவங்க 4வது இடத்துக்கு வர்றதும் வராததும் மற்ற டீம் இப்போ ஆர்சிபி சொதப்புது, டெல்லி சொதப்புது அப்படிங்கிற பொறுத்து இவங்க வந்து 4 இடத்துக்குள்ளே வருவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வந்து 5வது இடத்துல தான் முடிப்பாங்க, 5, 6 அந்த ரேஞ்சு தான் முடிப்பாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா ஏதோ ஒன்று குறையுது. அந்த மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா, லோயர் மிடில் ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க இருக்காங்க ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறது யார் இருக்கா? இவங்க பவுலிங்கில் வந்து அடிச்சு அடிச்சுன்னு அடிச்சிட்டாங்க.
220 230 தான் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க சேஸ் பண்ணுறதுக்கான பட்லர் அந்த கில்லை தவிர அதுக்கப்புறம் சாய் சுதர்சன் அந்த டாப் 3 நம்பி தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கிளென் பிலிப்ஸ் இன்னும் பெருசாக ipl வந்து ப்ரூவன் ரெக்கார்ட் பண்ணலை. அதே மாதிரி ராகுல் டிவாட்டியா, ஷாருக் கான்லாம் ரொம்ப லாங் இன்னிங்ஸ் ஆட மாட்டார், கொஞ்சம் இன்னிங்ஸ் ஆடுறாரு. ஸோ அவங்கள வச்சுக்கிட்டு அவங்க எப்படி அந்த பெரிய ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணுவாங்க, அதுதான் அங்கே பிரச்சனை உங்களுக்கு. ஸோ இவங்களால பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பவுலிங்கில் ஓகே, நல்ல பவுலிங் இருக்குது. ஆனால் அந்த பவுலிங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பயங்கரம் அப்படின்னா இல்லை, ஒரு நீட்டான பவுலிங். சிராஜ் அடி வாங்குவார், 4 ஓவருக்கு 30 40ன்னு ஒரு பவர் பிளேயில் விக்கெட் எடுக்கக்கூடிய பவுலர். ஆனால் ரன்னும் கன்சியூமாக போயிடும் அவருக்கு. அதே மாதிரி பிரசித் கிருஷ்ணா நல்ல பவுலிங் போடுவார், ஆனால் அவருக்கு இன்ஜுரி நிறைய ஆகிட்டே இருக்கும். அவர் முழுசாக ஒரு சீசன் ஆடுவாராங்கிறது சந்தேகமாக இருக்கும். ரபடா இப்போ எல்லாம் ரபடா ஓரம்னு அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க, ஆனால் அவர் நல்லா பவுலிங் போடுவார். எப்போ தேவையான இடத்துல மிடில் ஓவர் விக்கெட் எடுக்கணும் கூட அவர் கொண்டு வந்து போடுவாங்க. ஸோ அவர் வந்து இன்கன்சிஸ்டன்சியாக இருப்பார் ரபடா. ஒரு match வந்து நல்லா விக்கெட் எடுப்பார், ஒரு match அதிக ரனுக்கு போயிடுவார். ஸோ அது ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும். ஸோ இவங்களோட பவுலிங் வந்து இப்படி தான். ரஷித் கான் 4 ஓவருக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரஷித் கான் ஓவர் 4 ஓவர் 30 கொடுத்துறாங்க. ரஷித் கானோட முன்னாடி இருந்து ரஷித் கான் புலி வருதுங்கிற பயம்லாம் இப்போ போயிருச்சு. ஆனால் இருந்தாலும் அவர் நல்ல டேலண்ட், அவருக்கு திறமை மேலே எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் அவர் நல்ல பிளேயர் தான். இருந்தாலும் அவர் அவங்க இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க பவுலிங் யூனிட்டை வந்து இப்படி தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அவங்களால வந்து ஒரு 150 ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஒரு 220 ஸ்கோரை சேஸ் பண்ணணுமா? முடியாது அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு match 2 match அடிக்கலாம், எல்லா மேட்ச் அந்த மாதிரி அடிக்க முடியுமான்னு தெரியாது. ஸோ இதுதான் அவங்களோட வந்து டீம் அனாலிசிஸ் தான் நான் பார்க்குறேன். ஸோ அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் நல்லா இருக்கும். மொதல் 3 பேர், அந்த மொதல் 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆடக்கூடியவங்கன்னு பாருங்களேன். அதிரி புதிரி 5 ஓவர் 6 ஓவர் அவுட் ஆகிட்டு போகிற கிடையாது, அப்படியே ஆடுவாங்க. 10 ஓவர் 12 ஓவருக்கு தான் வந்து அந்த 3 பேருமே அவுட் ஆகுவாங்க. அது வரைக்கும் நின்றுவாங்க 12 ஓவர். ஏன்னா எல்லாருமே வந்து அந்த 140 செகண்டில் அடிக்கிறதே தெரியாமல் அடிப்பார். சாய் சுதர்சன்லாம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். ஸோ அடிக்கிறதே தெரியாமல் அடிப்பார். அப்படிங்கிறப்ப அவர் வந்து அழகாக 10 ஓவர் 15 ஓவர் வரைக்கும் வந்துருவார். ஸோ அதனால வந்து அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அந்த 5 ஓவருக்கு அப்புறம் இல்லை 13 ஓவருக்கு 12 ஓவருக்கு அப்புறம் மிச்சம் இருக்கவங்க வந்து அந்த டீமை ஸ்கோரை எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அவங்களுக்கு இது இருக்கணும். ஸோ அதுதான் வந்து அவங்களோட ஸ்ட்ரென்த். இதுதான் அவங்க டாப் 3, அவங்க கன் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கன் டாப் 3 வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, இவங்க அழகாக பிளே ஆஃப்ல வந்துருவாங்க. சப்போஸ் அந்த டாப் 3 ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா இவங்க வந்து கஷ்டப்பட போகிறாங்க. ஸோ வீக்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதான் மிடில் ஆர்டர், இந்த ராயல் மிடில் ஆர்டர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை. ராகுல் டிவேட்டா இருக்கார், ஆனால் பெருசாக ஒரு பிக் நேம்ஸ் இல்லை அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து வந்து உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5வது போவாங்க. அவங்க 4வது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ஆர்சிபியையும் டிசியையும் தொடர்ந்து இல்லை வேறு ஏதோ ஒரு டீம் வந்து சொதப்பும் பட்சத்தில் இவங்க வந்து உள்ளே போவாங்க. இவங்களோட த்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன், பிரசித் கிருஷ்ணா, ரபடா எல்லாமே இந்த இன்ஜுரி ப்ரோவன்ஸ் தான் இருக்காங்க. ஸோ பிரசித் கிருஷ்ணா மெயினாக நான் சொல்கிறேன், அவர் இன்ஜுரி ஆகாமல் ஆடினாரா கண்டிப்பாக நிறைய விக்கெட், லீடிங் விக்கெட் டேக்கர்லாம் அவர் வருவார். ஏன்னா அவர் நல்ல ஆல்ரெடி நல்ல திறமை இருக்குது, நல்லா போடுவார், குயிக்காக போடுவார் கூடிய பவுலர். ஸோ இதாங்க உங்களோட ஓவரால் வந்து Gujarat Titans வந்து ஃபுல் டீம் review. ஸோ இந்த இது பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், உங்கள் cricket பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த ipl ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடி preview கொடுக்க போகிறோம், ட்ரீம் 11 ப்ரிடிக்ஷன் கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போகிற மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye, thank you.